வணக்கம். முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தலையொட்டி புதுச்சேரியில் புதன்கிழமை ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி முதல் இருபதாம் தேதி வரை நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு குடியுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்தவர்களின் தரவுகளை அரசு பராமரிக்கவில்லை என்று ஆர்டிஐ கேள்விக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டமானது பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் மார்ச் பதினோராம் தேதி அமல்படுத்தி மத்திய அரசு அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது என்று மோடியை தோற்கடிக்க மக்கள் முடிவு செய்துள்ளனர் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் பிரச்சார பீரங்கியாக பேட்டியளித்துள்ளார். பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: அனைத்து மாவட்டங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான மருந்துகளை சேமித்து வைத்திருக்கும் குளிர்பதன கிடங்குகள், மருந்தகங்கள், சேமிப்பு கிடங்குகளில் உரிய காற்றோட்ட வசதி இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அறையின் சுவர்களையொட்டி மருந்துகளை வைக்காமல் அதிலிருந்து சற்று தள்ளி வைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதேபோன்று சுகாதார நிலையங்களில் தடுப்பூசி செலுத்தும் பணிகளை வழக்கமான நேரத்தை காட்டிலும் முன்னதாகவே தொடங்கி காலை பதினோரு மணிக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்றும், இதன் மூலம் வெப்ப அலையால் தடுப்பூசியின் வீரியம் குறையாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும் என்றும், அதனுடன் பொதுமக்கள், சுகாதாரத்துறை களப்பணியாளர்களுக்கும் அது உகந்த நேரமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடையில் ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. வெப்ப அலையால் சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் ஜெயலலிதாவின் வாரிசுகளான தீபக் மற்றும் தீபா ஆகியோர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் அந்த நகைகளை ஒப்படைக்க தடை விதித்தது. தற்போது அந்த தடை மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது.